தொகுதி மறுவரையறை என்பது 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகு நடத்தப்படும். கடந்த 1951ஆம் ஆண்டில் ஒரு எம்பிக்கு 4,75,000 பேர் என்ற அடிப்படையில் 494 இடங்கள் இருந்தன. அதன் பின்னர் 1961இல் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பின்னர் 8,04,000 பேருக்கு ஒரு எம்பி என கணக்கிட்டு 522 தொகுதிகள் உருவாக்கப்பட்டது. 1971ஆம் ஆண்டு ஒரு எம்பிக்கு 10 லட்சம் பேர் என நிர்ணயிக்கப்பட்டது. இதன்படி 543 எம்பிக்கள் இடம் உருவாக்கப்பட்டது. இந்த காலகட்டத்தில் குடும்ப கட்டுப்பாடு திட்டம் செயல்படுத்தப்பட்டதால் 1976ஆம் ஆண்டு தொகுதி மறுவரையறை பணியை 25 ஆண்டுகள் தள்ளி வைக்கலாம் என்று அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில் முடிவு செய்யப்பட்டது. அடுத்து 2001ஆம் ஆண்டு மறுவரையறை செய்ய வேண்டிய சூழல் உருவானது. அப்போதும் எதிர்ப்பு கிளம்பியதால் வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டு அதன் அடிப்படையில் 25 ஆண்டுகள் மறுவரையறை பணிகள் தள்ளி வைக்கப்பட்டன. அந்த அவகாசம் அடுத்த ஆண்டோடு முடிகிறது. எனவே அடுத்த ஆண்டு தொகுதி மறுவரையறை எப்படி செய்யப் போகின்றனர் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதுகுறித்து தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகள் மட்டுமின்றி பிற மாநில கட்சிகளும் கேள்வி எழுப்பியுள்ளன. ஒருவேளை அடுத்த ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நாடாளுமன்றத்தில் எம்பிக்களின் மொத்த எண்ணிக்கை 848 இடங்களாக அதிகரிக்கப்பட்டால் உத்தரப்பிரதேசத்தில் எம்பிக்களின் எண்ணிக்கை 80இலிருந்து 143ஆக உயர்ந்துவிடும். பீகாரில் 40இலிருந்து 79ஆகவும் மத்திய பிரதேசத்தில் 29இலிருந்து 52ஆகவும் உயரும். ஆனால் இந்த அளவு தென் மாநிலங்களுக்கு உயராது என்பதே தென் மாநில தலைவர்களின் அச்சமாக இருக்கின்றது.